ஹலோ வணக்கம். நாம் இப்போது ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு தான் போகிறோம். அதுவும் நம்ம அறுபடை வீடு பார்த்துருப்போம். ஆனால் அந்த அறுபடை வீடு இப்போ தனி சிறப்பு. ஆனால் இந்த முருகன் கோயிலுக்கு போகிறது இது ஒரு தனி சிறப்பு. இந்த முருகன் கோயிலில் அப்படி என்ன சிறப்பு என்றால், இது உலகிலே மிகவும் உயரமான நூற்றி நாற்பத்தாறு அடி உயரமான முருகன் கோயில் தான். இந்த கோயிலுக்கு தான் இப்போ நம்ம போகிறோம். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, சேலம் இதுலேருந்து சென்னை பாண்டிச்சேரி போகிற வழியில் வாழப்பாடி அடுத்து ஏத்தாப்பூர் என்ற ஊரில் இந்த முத்துமலை முருகன் கோயில் இருக்குது. இப்போ நம்ம அங்கே போயிட்டுருக்கோம். வாங்க, நாம் போய் முத்துமலை முருகன் கோயிலை பார்த்து தரிசிச்சுட்டு வரலாம்.
இப்போ வந்து தொப்பூர் செக் போஸ்ட்டு வந்துட்டோம். தொப்பூர் செக் போஸ்ட் வந்தோடனே அடுத்தது சேலம் டவுன் வந்துடும். அடுத்ததாக சேலம் டவுன் வந்துட்டோம். சே சேலம் டவுன்லேருந்து கொல்லம்பட்டி பைபாஸ் வழியாக இப்போ போக போகிறோம். அடுத்தது கொல்லம்பட்டி பைபாஸ். இதுதான் கொல்லம்பட்டி பைபாஸ். இந்த கொல்லம்பட்டி பைபாஸ் வழியாக தான் இப்போ நம்ம ஆத்தூர் போகிற வழியில் வாழப்பாடி பக்கம் ஒரு பதிமூணு கிலோமீட்டர் போனோம்னா முத்துமலை முருகன் கோயில் வந்து ஹைவேஸ் ரோட்லேயே கொஞ்சம் உள்ளே போகணும். இப்போ கொல்லம்பட்டி பைபாஸ் தாண்டி அடுத்ததாக இப்போ நம்ம வாழப்பாடிக்கு போகலாம். இப்போ வந்து வாழப்பாடி வழியாக போகிறோம். இப்போ கன்னியாகுமரி ரோடு இது வந்து பாண்டிச்சேரி போகிற வழி.
சென்னை
இப்போ இது ரைட் சைடில் வர்றது கன்னியாகுமரி போகிறது.
சென்னை பாண்டிச்சேரி போகிற வழி இது.
அதனால் இப்போது நம்ம பாண்டிச்சேரி போகிற வழியில் இப்போ நம்ம போகிறோம். இதுதான் ஆத்தூர் வழி. ஆத்தூர்லேருந்து தான் அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி போகிற வழி. இப்போது கிட்டத்தட்ட வந்துட்டோம். அடுத்ததாக இப்போது வாழப்பாடி ஊர் வந்துடும். இப்போ அடுத்தது வாழப்பாடி. வாழப்பாடி வந்தப்போ அங்கேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்ரு நம்ம போனோம்னா முத்துமலை முருகன் கோயிலை தரிசிக்கலாம். இங்கே ஒரு டோல்கேட் ஒன்று வருது. இந்த டோல்கேட்டை தாண்டினோடனே அடுத்ததாக கொஞ்சம் மலை வழியாக போயிட்டோம்னா அடுத்தது வாழப்பாடி. இதுதான் அந்த வாழப்பாடி போகிற வழியில் இருக்கிற டோல்கேட்டு. இதுக்கு அடுத்தது நம்மளுடைய வாழப்பாடி வரும். இப்போ இந்த டோல்கேட் வழியாக நம்ம போயிட்டுருக்கோம்.
வாழப்பாடி வந்தாச்சு. அடுத்தது முத்துமலை முருகன் கோயிலும் அருகில் வந்துட்டோம். அவ்வளோதான். ஜஸ்ட்டு கொஞ்சம் தூரம் போனோடனே முத்துமலை முருகன் கோயிலை நம்ம இப்போ போகிறோம். வாழப்பாடியிலேருந்து பதிமூணு கிலோமீட்ரு.
ஏத்தாப்பூர். ஏத்தாப்பூருக்கு முன்னாடியே இந்த முத்துமலை முருகன் கோயில் இருக்குது. முருகன் கோயிலுக்கு நாம் வந்துட்டோம். இதுதான் அந்த என்ட்ரன்ஸ்ட்டு. அந்த என்ட்ரன்ஸ் வழியாக இப்போது நம்ம உள்ளே போனோம்னா அவரை முருகரை தரிசிக்கலாம். இதுவோ அவர் இந்த முருகனுடைய சிலை இங்கிருந்தே தெரிகிறது. அதாவது நம்ம ஹைவேஸ்லேருந்து பார்க்கும்போதே தெரியும் இந்த முருகன் சிலை. இதுதான் முத்துமலை முருகன் கோவில். இப்போது நம்ம கீழே இறங்கி நடந்து முருகனை தரிசிக்கலாம். அங்கே இருக்கும் மற்ற இடங்களையும் சுற்றி பார்க்கலாம். இப்போது இந்த வழியாக நம்ம கடைகளையும் இருபுறமும் இருக்கும் கடைகளையும் பார்த்துக்கிட்டு அப்புறம் உள்ளே போய் முருகனை தரிசிக்கலாம். வாங்க, இப்பொழுது இங்கே கொஞ்சம் தூரம் நடக்கணும். பைபாஸ்லேருந்து நம்ம நடந்தே போகிறோம் அப்படின்றனால கொஞ்சம் தூரம் நடந்து போகலாம். இதுவரை உலகிலே மிக உயரமான மலை மலேசியாவில் உள்ள பத்தமலை முருகன் சிலை மட்டும்தான். இப்போது இந்த முத்துமலை முருகன் தான் உலகிலே மிக உயரமான சிலை. இதுதான் அவருடைய முருகனுடைய சிலை. நூற்றி நாற்பத்தி ஆறு அடி உயரமுள்ள இந்த சிலை. இந்த சிலையை பார்த்துட்டு நம்ம உள்ளார மூலஸ்தானத்தை போய் பார்க்கலாம். கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னே கார் பார்க்கிங் வசதி இருக்குது. அடுத்தது இங்கே கடைகளும் இருக்குது. திருவிழாவில் இருக்கிற மாதிரி எல்லா விதமான விளையாட்டு பொருட்கள் மற்றும் தின்பண்டங்கள் எல்லாமே கிடைக்குது. நம்ம அதையும் பார்க்கலாம். இப்போ கார் பார்க்கிங்கில் வந்து நம்ம பார்த்துட்டு அடுத்ததாக இப்போ கோயிலுக்கு போகிற வழி. இந்த கோயிலுக்கு போகிற வழியில் நம்ம இப்போ உள்ளே போயிட்டு நம்ம பார்த்துட்டு வரலாம். வாங்க. அதான் அமைதியான சூழ்நிலையில் அமைஞ்சிருக்கிற இந்த ஒரு இடம் நல்லா நேர்த்தியாகவும் இருக்குது இந்த சிலை. மலேசியா போய் நம்மளாம் பார்க்க முடியாது. நம்ம அந்த மலேசியாவில் இருக்கிற முருகனவே பார்க்குறது எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி இந்த முத்துமலை முருகன் கோயிலும் இந்த சிலையும் இருக்குது. நாம் இதை வந்து தமிழ்நாட்டிலே இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கிறதுனால நம்ம பக்கமும் இருக்குது. இப்போ உடனே நம்ம இதை பார்க்குறதுக்கான பஸ் வசதியும் இருக்குது. நாம் போய் முருகரை தரிசிக்க இப்போது கோயிலுக்கு போகிற வழியில் இப்போ நம்ம போகலாம். இதுதான் கோயிலுக்கு போகிற வழி. நம்ம இது வழியே போனோம்னா அந்த பக்கம் போகிற வழி வருது. நம்ம அது வழியாக போய் உள்ளார மூலஸ்தலத்தில் இருக்கிற சாமியை பார்த்துட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வரலாம். இதுதான் கோயிலுக்கு போகிற வழி. இதன் வழியாக நம்ம உள்ளே போனோம்னா சாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு போகலாம். இப்போ இந்த பக்கம் போகும்போது ரெண்டு பக்கம் கடைகளும் மற்ற ஹோட்டல்கள்லாம் கூட இருக்குது. எல்லா விதமான இங்கே வசதிகளும் இருக்குது. நம்ம இப்போ இந்த வழியாக போனோம்னா கோயில் மூலஸ்தானத்துக்கு வர்ற இதுதான் வழி. இந்த வழியை நம்ம போகலாம் வாங்க. அடுத்ததாக நம்ம இப்போ இந்த நுழைவாயில் வழியாக நம்ம போகலாம்.
இந்த கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு பின்புறம் ஒரு குன்று இருக்குது. அந்த குன்று மேலே ஒரு முருகர் கோயில் இருக்குது. இப்போ அது அருகில் தான் இது வந்து இந்த பெரிய சிலை வந்து நிறுவிருக்காங்க. இப்போ நம்ம கோயில் உள்ளார இந்த ப இந்த பாதை வழியாக தான் உள்ளே போகணும். இதுதான் முருகன் கோயிலுக்குள்ளே போகிற வழி. நம்ம இதன் வழியாக உள்ளே போகலாம். கோயில் வளாகத்து உள்ளே வந்து இப்பொழுது முருகரை தரிசிக்கலாம் வாங்க. இதுதான் அந்த முருகர் சிலை. நூற்றி நாற்பத்தாறு அடி உள்ள இந்த சிலை பார்க்கலாம். இந்த சிலையை பார்க்கறதுக்கு முன்னே நாம் ஓ விநாயகர் கோயில் இருக்குது. அந்த விநாயகர் கோயிலை பார்த்த பிறகு தான் இவரை போய் அருகில் பார்க்க முடியும். முதல்ல நம்ம இங்கே இருக்கிற சின்ன அதாவது ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. விநாயகரை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம உயரமான அந்த முருகரை பார்த்துட்டு அதுக்கப்புறமும் மூலஸ்தானத்துக்கு போகலாம். முதல்ல நம்ம இப்போ விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம போகலாம். இவரை தான் விநாயகர், முருகனுடைய அண்ணன். அவரை முதல்ல நம்ம முதல் கடவுளான விநாயகரை தரிசிச்சுட்டு அடுத்தப்புறமா இப்போது உயரமான மலை முருகனை நம்ம இப்போ தரிசிக்க செல்லலாம். வான் உயர்ந்து நிற்கும் இவரை தரிசிக்க நாம் இப்பொழுது அவர் பாதத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவரை முழு உருவ உருவத்தையும் நம்ம உயர்ந்து பார்க்கலாம். இதுவரையிலையும் நம்ம எத்தனை கோயிலுக்கு போயிருப்போம். ஆனால் இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு முருகனை நம்ம இதுவரையும் தரிசித்ததில்லை, பார்த்ததும் இல்லை. இப்போ இவரை பார்த்தாச்சு. அடுத்ததாக மூலஸ்தானத்துக்கு போகிற வழி இது. மூலஸ்தானம் போகும்போது இங்கே கியூவில் தான் நம்ம போகணும். இங்கே நம்ம இப்போ இவரை பார்த்துட்டு கீழே இறங்கி வந்து இப்போ மூலஸ்தானத்துக்கு போகலாம். மூலஸ்தானத்துக்கு போகிறதுக்கு முன்னே விநாயகருக்கு திருப்பியும் ஒரு கும்பிடு போட்டு அடுத்ததாக இப்போ நம்ம உள்ளே போகலாம். இப்போ உள்ளே வர நீண்ட கீ வரிசை கீ வரிசையில் நின்று நம்ம உள்ளார மூலஸ்தான முருகனை போய் நம்ம தரிசிக்கலாம். இப்போ பார்த்தோம்னா இப்போ பெரிய கியூ இருக்குது. இந்த கியூவில் நம்ம போயிட்டு பார்க்கலாம். இங்கே அன்னதானமும் செய்கிறாங்க. அன்னதானத்துக்கு நன்கொடையும் கொடுக்கலாம். அதனால் நன்கொடை கொடுக்குறவங்களுக்கு தனியாக ஒரு கியூஆர் கோடு கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த கியூஆர் கோடுக்கு ஸ்கேன் பண்ணி நம்ம அன்னதானத்துக்கும் நம்ம பணம் செலுத்தலாம். இல்லை அப்படின்னாலும் நம்ம கோயில் நிர்வாகத்தில் போய் நம்ம பணத்தை கொடுக்கலாம். இதுதான் கொடிமரம். இந்த கொடிமரத்தை நம்ம கும்பிட்டு அடுத்ததாக உள்ளார முருகனை போய் தரிசிக்கலாம். இங்கு அன்னதானம் கூட வழங்குறாங்க. அந்த அன்னதானத்துக்கு நம்ம டொனேஷன் கூட கொடுக்கலாம். ஒரு கிலோவுக்கு எண்பது ரூபான்னு. ஆனால் குறைந்தபட்சம் ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கட்டணும்னா நம் கையால் எல்லாருக்கும் அன்னதானம் பரிமாறுறதுக்கு இவங்க விடுறாங்கன்னு சொல்லி இவங்க போர்டு போட்டிருக்காங்க, சொல்லவும் சொல்கிறாங்க. ஆமாம், அந்த மாதிரி நம்ம நமக்கு இஷ்டம் இருந்தால் நம்ம கூட பணம் ரெண்டாயிரம் கட்டி அன்னதானம் பண்ணலாம். அடுத்தது இங்கே இருக்கும் பெரிய வேலுக்கு அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்றாங்க. அதுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு தனியாக அதுக்கான கட்டணத்தையும் இங்கே வசூல் பண்ணுறாங்க. நம்ம பணத்தை கட்டணம் கட்டிட்டா அந்த வேலுக்கு வந்து நம்ம மேலே லிஃப்ட்டில் போய் அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இப்போ நம்ம இங்கே இருக்கிற இந்த பஞ்சாமிர்தம் பிரசாதம் சிலைகள்லாம் இங்கே விற்பனை பண்ணுறாங்க. அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்போ இப்போ நம்ம மூலவரை தரிசிக்கலாம். இங்கேருந்து தான் மூலவரை, இங்கேருந்து தூரமாக வந்து பார்க்கலாம். இவர் தான் மூலவரை. நமக்கு சரியாக தெரியாது, இருந்தாலும் நம்ம இங்கேருந்து பார்க்குறப்ப தெரியறதை பார்த்துட்டு அடுத்தது உள்ளார போய் தரிசிக்கலாம். ஏன்னா மூலவர் வந்து நம்ம ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது. அடுத்தது நம்ம பிரசாதமாக புளியோதரையும் எலுமிச்சை சாதம், வெண்பொங்கல் அப்படி சொல்லிட்டு ஒரு நாலு பிளேட் வாங்கினோம். அதுக்கப்புறம் பஞ்சாமிர்தம் ஒரு நாலு டப்பா வாங்கிக்கிட்டு சரி இந்த பிரசாதத்தெல்லாம் சாப்பிட்டு முருகனை திருப்பி மீண்டும் ஒரு முறை ஒரு வணங்கிட்டு நம்ம இப்பொழுது நம்ம இங்கே பிரார்த்தனைக்கோசரம் நெய் விளக்கெல்லாம் கூட இங்கே ஏற்றுறாங்க. இங்கே இதுதான் இங்கே தான் நெய் விளக்கு ஏற்றுறாங்க. சரி நாமளும் ஒரு நெய் விளக்கு ஏற்றிட்டு அப்படியே சாமி முருகனை கும்பிட்டு சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இங்கே நெய் விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. அடுத்தது இப்போ நம்ம கிளம்பலாம். இந்த முருகனை தரிசனத்தில் ஒரு மன மகிழ்ச்சியோடு நீங்களும் ஒரு முறை வந்து இந்த உலகிலே மிக உயரமான முருகனை தரிசிக்கவும் உங்களுக்காகவும் நம்ம இங்கே பிரார்த்தனை பண்ணிவிட்டு எங்களோட பயணத்தை முடிச்சிட்டோம். இப்பொழுது இதுதான் வெளியே போகிற வழி. நம்ம இதன் வழியே வெளியே வரோம். வாங்க, இங்கே இருக்கும் கடைகளையும் பார்த்துட்டு நமக்கு தேவையானதை எது தேவைன்னாலும் வாங்கிக்கின்னு நம்ம போகலான்ட்டு இப்பொழுது கிளம்பிவிட்டோம். இங்கே நிறைய பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும் தேவையான அனைத்து பொருட்களும் இங்கே இருக்குது. சரி, அதையும் ஒரு முறை சுற்றி பார்த்துட்டு இங்கே கரும்பு ஜூஸும் விற்கிறாங்க. சரி, இங்கே கரும்பு ஜூஸும் ஒன்று வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம இங்கே இருக்கிற பொருளெல்லாம் பார்த்து தேவைன்னா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை சுற்றி பார்த்தோம். ஒரு சிலது வாங்கிட்டு ஒரு சிலது பார்த்துட்டு இப்பொழுது நம்ம கிளம்பிட்டோம். வாங்க, நாம் கோயில் வெளியே இப்போ போகிறதுக்கான வழியை இப்போ பார்க்கலாம். முருகனுக்கு ஒரு அரோகரா சொல்லிவிட்டு நம்ம இப்போ கிளம்பலாம்.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை நாங்கள் அடிக்கடி போகிறதுக்கு உங்களுடைய லைக்கும் உங்களுடைய சப்ஸ்கிரைபரும் தான் எங்களுக்கு முக்கியம். ஆகவே உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். நன்றி, வணக்கம்.